வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த உண்டியல் பணப்பரிமாற்று முறை, வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற பணத்தை உண்டியல் முறை மூலமாக அவரவர்களுக்கு டெலிவரி பண்ணுகிறார்கள். அந்த முறைமையை பதிவு செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் ஒரு டைம் லிமிட் ஒன்று கொடுத்திருக்கின்றது. அந்த டைம் லிமிட்டில் நீங்கள் பதிவு செய்யவில்லை என்று சொன்னால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கின்றது. அது ஒரு வியாபார நோக்கமாகவும் ஒரு பணம் சம்பாதிக்கும் நோக்கமாகவும் அரசாங்கம் எடுத்துக்கொண்ட நடவடிக்கையாக இருந்தாலும் அது ஒரு வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பணப்பரிமாற்று விடயத்திலே அதிகமாக ஈடுபட்டிருக்கிறவர்கள் முஸ்லீம் வியாபாரிகள். இந்த முஸ்லீம் வியாபாரிகளில் ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னால், பணம் உங்களிடம் எவ்வளவு இருக்கின்றது என்று அறிந்துவிட்டால் அந்த பணத்தை எந்த நாட்டில் கொடுக்க வேண்டுமோ அந்த நாட்டில் கொடுத்து விடுவார்கள். அவ்வளவு குயிக்காக மணி டிரான்ஸ்ஃபர் பேங்கில் போட்டதை மாற்றுறதை விட இவர்களுடைய சேவை மிகவும் குயிக்காக இருக்கும். ஆனால் இவர்கள் இந்த பணத்தினுடைய சோர்ஸை பற்றியே விசாரிக்காமல் தான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் அது நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஒரு முஸ்லீம் வியாபாரியை கண்டக்ட் பண்ணினீர்கள் என்று சொன்னால் இது உடனடியாக நடந்துவிடும். அமெரிக்கா எங்கே டெரரிசத்துக்கு எவ்வளவு ரூல்ஸ் போட்டிருந்தாலும் அவர்கள் அந்த ரூல்ஸை எல்லாம் கடந்து இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த விடயத்திலே இந்த பணத்துடைய ஒரிஜினல் சோர்சஸ் தெரியாமல் இவர்கள் இந்த வேலைகளை இலகுவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரிஜினல் சோர்ஸ் அதன் மூலமாக பயங்கரவாதம் வளர்க்கப்படுகிறது, போதை வஸ்து பொருட்கள் வியாபாரங்கள் பெருகுகின்றது. இதையெல்லாம் அறியாமலே இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த சேவை இப்பொழுது உலகெங்கும் பரவலாக அடிபடுகின்றது. அந்த விடயத்தில் இலங்கை ஒரு சிறிய நாடு. இலங்கை இன்னொரு பயங்கரவாதத்தை எதிர்கொள்ள தயாராக இல்லை. அதனாலே அந்த சட்டவிரோத பணப்பரிமாற்று முறைக்கு ஒரு வரையறை போட்டு இத்தனை நாளைக்குள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லை என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வேலை திட்டத்தை மிகவும் மிகவும் வரவேற்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதை பதிவு செய்யாதவர்களையும் அரசாங்கம் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை சிறையில் காலவரையறையற்று சிறையில் போட்டால் கூட பரவாயில்லை. ஏனென்று சொன்னால் இந்த பணம் என்பது ஒரு பொல்லாத விடயமாக மாறிவிட்டது இன்றைக்கு உலகத்திலே. பணம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்ற நிலைமை மாறிவிட்டது. அதனால்தான் இன்றைக்கு பயங்கரவாதம் தலைவிரித்தாடுகின்றது. இன்றைக்கு போதை வஸ்து சொல்லவே வேண்டாம். இன்றைக்கு நீங்கள் கேள்விப்படுவீர்கள், எங்களுடைய ஊர்களிலே கஞ்சா, அபின், ஐஸ் என்று கணக்க போதை வஸ்துக்கள் இன்றைக்கு வந்து பிள்ளைகளை, இளம் சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணம் இந்த சட்டவிரோத பணம் பரிமாற்று முறை தான். இந்த சட்டவிரோத பண பரிமாற்று முறையை முதல் படிப்படியாக அதை ஒரு ஒஃபிஷியல் ஆன ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். அதுதான் உண்மையான நிலைப்பாடு. ஒருவர் அந்த பணத்தை ஸ்ரீலங்காவில் டெலிவரி செய்கிறார் என்றால் அது யாருக்கு டெலிவரி செய்கிறார், அவருடைய நிலவரம் என்ன, அவருக்கு என்னென்று அவரிடம் டீட்டெயில்ஸ் இருக்க வேண்டும். இதுதான் இதனுடைய பின் அறிவிப்பு, அதாவது விவரங்கள் சேகரித்து அதன் மூலமாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க இலகுவாக இருக்கும். அது ஒன்று, அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ரெண்டாவது, நேற்றைய தினமாக்கும் அனுரகுமார திசநாயக்க பேசிய பேச்சை இலங்கையில் உள்ள ஏழை மக்கள் வரவேற்கவில்லை, ரசிக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும். ஏனென்று சொன்னால் அவருடைய அந்த பேச்சு மிடில் தரமான அவருடைய ரசிகர்களை மட்டும் கவர்ந்துள்ளதே தவிர ஏழை மக்களை கவரவில்லை. இதுதான் 100% உண்மையான ஒரு விடயம். ஏனென்றால் பசியும் பட்டினியாவும் அறவயிறோடும் இருக்கின்ற ஒருவருக்கு அனுராவின் இந்த பேச்சு ஒரு குதூகலத்தையும் கொடுக்கவில்லை. திரும்பவுமாக இவர் ஏமாத்துகிறாரோ என்ற செய்தியைத்தான் அங்கே கொண்டு வந்திருக்கின்றதே தவிர மஹிந்த ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்கே இவற்றை விட்டால் இவரால் இலங்கையில் அரசியல் செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். ஏனென்றால் விலைவாசி கூடியிருக்கின்றது, பொருட்கள் இல்லை, இவைகளை பற்றியெல்லாம் பேசாத அனுரா நேற்று வந்து மஹிந்தாவின் வீடு அதை 48 லட்சம் பே பண்ண வேணும், இல்லை என்றால் வெளியே போங்க என்று சொன்ன செய்கையை சில பேர் ரசிக்கின்றார்கள். ஒரு வீதமான ஒரு பாப்புலேஷனான க்ரௌட் இதை ரசிக்கின்றது. அது பணக்கார க்ரௌட்டாகவும் இருக்கலாம், ஒரு நடுத்தர வர்க்கமாகவும் இருக்கலாம். ஆனால் உண்மையான ஏழையை வீட்டை சாப்பிட வழி இல்லாதவன், ஒரு நேரம் சாப்பிடுகின்றவன் இந்த பேச்சை ரசிக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். மக்கள் இதை தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அனுரா பேசி ஏமாற்றுவதை நிறுத்திவிட்டு வேலைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் ஜனாதிபதிக்கு நாங்கள் வைக்கின்ற பணிப்பு. ஏனென்று சொன்னால் மக்கள் உங்கள் மேல் கொதித்தெழுந்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் ஏழைகளின் அரசாங்கம், ஏழைகளின் காவலன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த நீங்கள் இன்றைக்கு எதையும் உருப்படியாக செய்ததாக இல்லை. ஆகவே சிந்தித்து செயல்படுங்கள். இல்லை என்றால் மக்கள் உங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள் வெகு விரைவில். கோத்தபாய ராஜபக்ஷாவுக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்காது என்றதுக்கு உத்தரவாதம் இல்லை என்பதை நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.